வணக்கம். செய்திகள் வாசிப்பது மதினா விஜயன். வெப்பம் மற்றும் வறட்சி காரணமாக ஆயிரக்கணக்கான தென்னை மரங்கள் அழியும் தருவாயில் உள்ளதாக விவசாயிகள் வேதனை. தமிழகத்தில் அண்மை காலங்களில் இல்லாத அளவுக்கு வாட்டும் வெப்பநிலை மற்றும் வறட்சி காரணமாக கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளில் கடந்த சில மாதங்களாக வெப்பம் வாட்டி வதைத்து வருகிறது. இதனால் இப்பகுதியிலுள்ள லட்சக்கணக்கான தென்னை மரங்கள் தண்ணீர் இல்லாமல் கருகத் தொடங்கியுள்ளன. பிரதான விவசாயமாக செய்து வரும் தென்னை விவசாயிகள் பாசன வசதிகள் அனைத்தும் வறண்டு விட்ட நிலையில் தண்ணீருக்காக ஆயிரக்கணக்கில் செலவழித்தும் தென்னை மரங்களை காப்பாற்ற முடியாத சூழ்நிலையில் விவசாயிகள் உள்ளதாக வேதனை தெரிவித்தனர்.